Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்னைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள முன்னணி நிறுவனங்களான Swiggy, Zomato, Zepto மற்றும் Blinkit ஆகியவற்றில் உணவு மற்றும் மளிகை பொருட்களை டெலிவரி செய்ய ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. அனுபவம் உள்ளவர்களும் அல்லது புதியவர்களும் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு கல்லூரி மாணவர்கள் மற்றும் வேலை தேடுபவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கு உங்ககிட்ட கட்டாயம் இருக்க வேண்டியது சொந்தமாக இருசக்கர வாகனம் மற்றும் ஓட்டுநர் உரிமம், ஆதார் கார்டு மற்றும் வங்கி கணக்கு. இது உங்ககிட்ட கட்டாயம் இருக்க வேண்டிய ஆவணங்கள். மேலும் இந்த ஜொப்புக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். வேலை தேடும் நபர்களுக்கான இது ஒரு சிறந்த வாய்ப்பு. இந்த ஜொப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.